எண்ணங்களுடைய ஓட்டம் இதுதானே வாழ்க்கை. எண்ணம் என்னெல்லாம் நினைக்குதோ அதுவே தான் என்னவா வருது? சொல்லாக வருது. அதுவே தான் செயலாக வருது. அப்போ நான் சந்தோஷமாக வாழணும் அப்படின்னு சொன்னோம்னா என்ன செய்யணும், எப்படி தான் நாம் வாழணும் அப்படிங்கிறத இந்த மூன்று விஷயங்களை வச்சுக்கிட்டு நாம் தெரிஞ்சுக்கிறதுக்காக ஒரு சிறிய கவி இந்த மார்கழி மாதத்தில் maharishi அவர்கள் எழுதிய ஒரு கவி. அந்த கோலத்துக்கு நடுவாக எழுத வேண்டிய வார்த்தைகள், அதிலிருந்து கிடைச்ச நமக்கு ஒரு பெரிய பொக்கிஷம் இன்னைக்கு பார்க்க போகிற கவி. எண்ணமும் செய்கையும். எண்ணு, சொல், செய். எல்லோருக்கும் நன்மை தர எண்ணும்படி செய், செய்யும்படி எண்ணு. யோசிக்கணுமா? இதில் அதிகமாக பேச வேண்டியது இருக்கா? இல்லவே இல்லை. டிராஃபிக் சிக்னல் பார்த்துருக்கோம் இல்லையா? ரெட்டு, எல்லோ நடுவில், அதுக்கப்புறம் பச்சை, மூணு சிக்னல். அதில் என்னென்ன செய்யணும்னு நமக்கு எல்லாருக்கும் தெரியும். டிராஃபிக் சிக்னல் அப்படின்னு சொல்லி வச்சுருப்பாங்க, கரெக்ட். அதே போல் maharishi யும் இந்த மூணு கொடுக்குறாங்க. இந்த மூணை வச்சு தான் வாழ்க்கையே ஓடிட்டுருக்கு. டிராஃபிக்கில் க்ரீன் சிக்னல் வரணும்னு சொன்னோன்னா என்ன செய்யணும்? ஃபஸ்ட்டு எல்லோ சிக்னல் நிதானமாக இருக்கணும், இருந்தால் தான் முடியும். இல்லாட்டி எப்போதுமே ரெட்டே நின்றுன்னு இருக்கும். நம்மள ரெட் ஜோனில் தானே இருந்துகிட்ருக்கோம். ரெட் ஜோனில் இருக்கிறதுனால இறைவன் என்ன செய்யுதுன்னா நமக்கு க்ரீனை காமிக்கவே மாட்டேங்குது. என்னது அந்த ரெட் ஜோன்? நம்ம செய்கின்ற செயல்லாம் நல்லதாகவே வரணும்னு வச்சுக்கோங்களேன். என்ன யோசிக்கணும்? எது செய்தால் எப்படி வரும் அப்படிங்கிறத செய்யும்படி எண்ணுங்கிறார். நம்ம என்ன நினைக்கிறோமோ அதுதான் செயலுக்கு உருவாகும். அப்போ நீ என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னோம்னா, நீ யோசிக்கிற இல்லையா, யோசிக்கும் பொழுது எது நடக்கும் அப்படிங்கிறத பார்த்து அதை தெரிஞ்சு நாம் வந்து யோசிக்கணும். செய்ய முடியுமா அப்படிங்கிறத யோசித்து செய்தோன்னா என்னுடைய செயல் எப்படி இருக்கும்? க்ரீன் சிக்னல் வந்துடும்.
யோசிக்கும் பொழுதே தெளிவாக ப்ராக்டிக்கலாக இப்படியெல்லாம் தான் செய்யணும், இப்படியெல்லாம் செஞ்சால் இந்த விளைவு வரும், விளைவருந்த விழிப்பு நிலையோடு செய்தோன்னு சொன்னோம்னா கொஞ்சம் நிதானமாக. இப்போ ரெட் ஜோன்லேருந்து என்ன செய்கிறோம், ஒரு விஷயத்தை எடுக்கும்போது ரெட் ஜோனாக தோணும். இதெல்லாம் முடியுமா கேள்வி கேட்குது, ரெட் ஜோன். அப்போ அந்த இடத்துல இருக்கும்போது கேள்வி கேட்ட மனசு இல்லை இல்லைன்னு ஆராய்ச்சி செய்யுது. நமக்கு தான் தியானம்லாம் தெரியும் இல்லையா? தியானம் செய்கிறவங்களாம் என்ன சொல்கிறாங்க, கொஞ்சம் அறிவு நிலை, இந்த பிரெயின் இதெல்லாம் வந்து நல்லா வேலை செய்யுமா, பிரெயின் செல்ஸ் எல்லாம் கொஞ்சம் நல்லா வந்து சார்ஜ் ஆகுமா, வேலை செய்யும்ன்றலாம் சொல்கிறாங்க இல்லையா? அவங்க கொஞ்சம் வந்து ரொம்ப வந்து ஒரு ப்ராடராக யோசிக்க முடியும், மெமரி பவர் இருக்கும், நிறைய விஷயங்கள் சொல்கிறாங்க, ப்ரொடக்டிவிட்டி வந்து அவங்ககிட்ட அதிகமாக இருக்கும். கரெக்ட். அப்போ நான் யோசித்தது, என்கிட்ட மனசில் வந்த அந்த எண்ணம் யோசிக்க யோசிக்க என்ன ஆகுதுன்னா வந்து இது முடியுமே, இம்பாசிபிள் அப்படிங்கிற விஷயம் I am possible, it's possible அப்படிங்கிறது தெரியுது. ஸோ பாசிபிலிட்டியாக மாறுது. இப்போ பாசிபிலிட்டியாக மாறி வந்த உடனே எல்லோ ஜோனில் வந்துட்டோம். எல்லோ ஜோனில் நிதானமாக யோசிக்க ஆரம்பிக்கிறோம், அவசரப்படலை, அவசரப்படாமல் யோசிக்க ஆரம்பிக்கிறோம். அந்த நிதானம்தான் ரொம்ப முக்கியம். அவசரப்பட்டோம்னா போன வேகத்தில் அப்படியே மோதி திரும்பி வந்துட்டுருக்கோம். அந்த நிதானத்துக்காக தான் திரும்பவும் நமக்கு தியான பயிற்சி இருக்கு. அப்போ அந்த தியானம் செய்து அந்த நிதானத்தோடு பொறுமையோடு யோசிக்கும் பொழுது என்ன ஆகுதுன்னா நமக்கு ஆராய்ச்சி மனப்பான்மை கிடைக்குது. கொஞ்சம் யோசிக்க ஆரம்பிக்கிறோம், எப்படியெல்லாம் இதை நம்ம அடைய முடியும் அப்படின்னு யோசிச்சு பார்க்குறோம். யோசிச்சு பார்க்கும்போது தெளிவாக ஒரு திட்டம் வந்துடும், பிளான். இப்படி தான் செய்யணும், இந்த நாளில் தான் இதை செய்யணும், இவங்கள போய் பார்க்கணும், இங்கே இங்கேருந்து இந்த மாதிரிலாம் கிடைக்கும் அப்படிங்கிறது சில விஷயங்கள்லாம் எனக்குள்ளார புரிய ஆரம்பிச்சிருது. ஏன்னா நிதானமாக இருக்கும்போது யார் பேசுவாங்க தெரியுமா? பக்கத்தில் இருக்கவங்களாம் பேச மாட்டாங்க. நான் கொஞ்சம் அமைதியாக நிதானமாக உட்காந்துருக்கோம், மற்றவங்களும் கொஞ்சம் ஏதோ கொஞ்சம் யோசிச்சுட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் அவங்களும் அமைதியாக இருப்பாங்க. அப்போ இங்கேயும் அமைதி அங்கேயும் அமைதினா அமைதியோ அமைதி தான். அந்த அமைதியில் இன்னொருத்தர் வந்து உள்ளே உட்காந்துருவாங்க. யார் தெரியுமா? உள்ளே வந்தெல்லாம் உட்கார மாட்டாங்க, ஏற்கனவே அவங்க நம்ம கூடயே இருக்காங்க. நல்லா புரிஞ்சுக்கணும் அதை. மனசில் எப்போதுமே அதில் வந்து ஒரு கான்ஃபிடென்ட்டான ஒரு எண்ணம் வேணும், அதை பிடிச்சு வச்சுக்கணும்.
அது நமக்குள்ளாரையே இருக்க வேண்டியது. இறைவன் என்ற ஒன்று எப்போதுமே நமக்குள்ளார இருக்கு. அப்போ நம்ம நிதானமாக இருக்கும்போது இறைவன் நம்ம கூட இருந்து பேசுவாங்க, நமக்கு புரிய ஆரம்பிக்கும். அவங்க அங்கே தானே இருந்துட்டு இருக்காங்க, நமக்கிட்டே இருந்துட்டு இருக்காங்க. அவங்களோட நம்ம தொடர்பு படுத்தணும். அப்போ நிதானமான அந்த அமைதி நிலையை என்ன செய்து அங்கே தொடர்பு படுத்தும் போது அந்த பிரபஞ்சத்துக்குள்ளாக நிறைந்திருக்கக்கூடிய அந்த இறைவன் பலவிதமான விஷயங்களெல்லாம் நமக்கு அப்படியே கேதர் பண்ணிட்டு அந்த டேட்டாவெல்லாம் வந்து அப்படியே இங்கே சேவ் ஆகுது. இந்த டேட்டாலாம் சேவ் ஆனோடனே, ஓ இந்த இடத்துல இந்த ஃபைல் இருக்கு இல்லையான்னு போய் ஓப்பன் பண்ணுது. அங்கேருந்து அந்த ஃபைலை கொண்டு வந்துடுது. இன்ட்யூஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா நான் என்ன என்ற எண்ணம் வந்து தூய்மையான எண்ணதாகவும் அந்த எண்ணத்தை வந்து ப்ராக்டிக்கலாகவும் இருக்கிற ஒரு காரணத்தினால இறைநிலை அதை நடத்தி வைக்கிறதுக்கு முயற்சி செய்யும். அப்போ வேண்டியதெல்லாம் ஃபைல்ஸ் அங்கங்கேருந்து டேட்டாவெல்லாம் வந்து நம்ம வந்து எடுத்துட்டோம்னு சொன்னோம்னா நமக்கு கிளியராக இருக்கும். இப்போ என்ன செய்யலாம்? லாஜிக்கெல்லாம் ஒர்க் அவுட் ஆகிடுது, அல்காரிதம்லாம் கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ணிட்டோம். இப்போ ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் நாம் யோசித்ததெல்லாம் இருந்துட்டு என்ன செய்யுதுன்னா, டிவைன் இன்டெலிஜென்ஸ்ன்ட்டு ஒன்று இருக்கு இல்லையா, அந்த டிவைன் இன்டெலிஜென்ஸும் நம்ம நிதானமாக இருந்தனால கிடைச்சிருது. இப்போ இது ரெண்டும் சேர்ந்துட்டா எப்படி இருக்கும்? எக்ஸிக்யூஷன் தான். அப்போ க்ரீன் சோனுக்கு வந்துடுறோம், க்ரீன் சிக்னல் கிடைச்சிடும். அப்போ என்னாச்சு? எண்ணும்படி செய். என்னெல்லாம் உனக்கு தோன்றதோ ஆராய்ச்சி செய்து அதை ஒன்று ஒன்றா செய்துக்கிட்டே வாங்க. செய்யும்படி எண்ணு, ப்ராக்டிக்கலாக இருக்கும், அவ்வளோதான். ஸோ யோசிக்க வேண்டியதெல்லாம் எண்ணத்துக்குள்ளாக இருக்குது. எண்ணத்துக்குள்ளாக சரியான ஒரு ஒழுங்கு அமைப்பை நம்ம வந்து ஏற்படுத்திக்கிட்டே வரணும். அங்கே ஏற்படுத்திட்டே வரும்போது எப்பொழுதும் நமக்கு அந்த மாதிரி எண்ணங்களே வரும். தேவையில்லாத எண்ணங்களாக வரும்பொழுது கரெக்டாக நமக்கே தெரிஞ்சிடும், நம்மளுடைய மனசே சொல்லிடும் இது வேலைக்கு ஆகாது அப்படிங்கிறது தெரிஞ்சிடும். சில நேரத்தில் வந்து நம்ம செய்ய வேண்டிய ஒரு சூழல்ல மாற்றுவோம். அப்போ என்ன செய்வோம்னா யோசிப்போம், அடடா இப்படி செஞ்சால் இப்படி ஆகுமே, இவங்க சொல்கிறதுனால இதை வந்து நம்ம செய்ய வேண்டியது இருக்கே அப்படிங்கிறது ஒரு நமக்குள்ளார வந்து ஒரு எண்ணம் வரும். அப்போ எப்படி தாக்கம் அதிகமாக இல்லாத அளவுக்கு இவங்க சொல்கிறாங்களேங்கிற ஒரு காரணத்துக்காக செய்யலாம். சில தவறாக இருக்கும். என் கூட இருக்கிறவங்க, என்னுடைய பாஸ் சொல்கிறாரு, இல்லாட்டி என்னுடைய டீம்மேட் சொல்கிறாங்க அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக நான் செய்கிறேன் அப்படிங்கும்போது கஷ்டமாக தான் இருக்கும்.
அப்போ எப்படி அந்த பாதிப்பை குறைச்சிக்கிட்டு உடனே அது செய்த பிறகும் என்ன செய்யலாம், அதுக்கு மாற்றாக நாம் என்ன செய்யணும் அப்படிங்கிறதையும் நம்ம யோசிச்சிட்டோம். அப்போ யோசிக்கும்போது என்ன ஆகிடும், செயல் வந்து தவறான ஒரு செயலாக இருந்தாலும் கூட நம்மை மாற்றிக்கொண்டு அதிலிருந்து நாம் தப்பிப்பதற்கும் நம்மளோட எண்ணமே நமக்கு வந்து அங்கே வேலை செஞ்சிடும். அப்போ பல சூழ்நிலைகளையும் நாம் வந்து நன்மையாக மாற்றிக்கிட்டு நமக்கு ஏற்றபடி நல்ல முறையில் மாற்றிக்கணும் அப்படின்னு சொன்னோன்னா எண்ணம் ஒன்று தான். எண்ணத்திலே வேலை செய்தோன்னா எண்ணு அப்படின்னு சொல்கிறார், அதுதான். அதுக்கப்புறம் சொல், அப்புறம் செயல். செய் அப்படிங்கிறத பாருங்க, எண்ணு, சொல், செய், அவ்வளோதான். ஸோ நல்லதையே செய்வோம். அதுக்கு நல்லதையே நாம் மனதில் எப்போதுமே எண்ணிக்கொண்டிருப்போம். அதுக்கு நாம் முயற்சி எடுத்து செய்வோம். வாழ்க வளமுடன்.